ஃப்ரெண்ட்ஸ், இது மண்டே மார்னிங். இது குட்டி குட்டி விலாகோட மொத்த தொகுப்பு தான். இது போஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் லேட் ஆகிடும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா, இன்றைக்கி கார்த்திகை somavaram, கார்த்திகை திங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா? நெல்லிக்கனி மரத்துக்கு விளக்கு போட்டோம்னா ரொம்ப அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் போட்டுட்டு இருந்தேன். ஆஃப்டர் மேரேஜ் இப்போ தான் சான்ஸ் கிடச்சிருக்கு, அதை செஞ்சிடணும் அப்படின்றதுக்காக போயிட்டுருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அம்மணியம்மன் கோபுரம். அடி எடுத்து வச்சு உள்ளே நுழைஞ்சாச்சு. உள்ளே நுழைஞ்ச உடனே நம்ம பேக்கெல்லாம் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இங்கெல்லாம் ஒரு செக்கிங் போவோம். செக்கிங் முடிச்சுட்டு அப்படியே லெஃப்ட் கட் பண்ணோம்னா நம்ம ஃப்ரெண்டு இருப்பார், விநாயகரை தாங்க சொல்கிறேன். அப்படியே அவருக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு இந்த லெஃப்ட்லேயே போயிட்டே இருந்தோம்னா நெடுக்க அழகாக மரம் இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு வீடெல்லாம் கட்டியிருப்பாங்கங்க. இதெல்லாம் ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த மாதிரி திருவிழா டைமில் கட் தங்குறதுக்காக கட்டினது. சின்ன இதெல்லாம் இந்த வீடியோவில் காட்டுறேன், அதை அப்படியே பார்த்துட்டே வாங்க. இப்போ உங்களுக்கு அந்த வீடு வரும் பாருங்கள். இதுதான் நான் சொல்கிறது. சின்ன வயசில் இந்த வீடெல்லாம் பார்க்கும்போது கட்டினா இந்த மாதிரி ஒரு வீடு கட்டி வாழணும்டா அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். பட் அதெல்லாம் நடக்கலை. இனிமேலும் எப்படியாவது நடக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது தான். அதை தவிர வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியே இந்த வீடை திரும்பி அழகாக ரசிச்சுக்கிட்டு இன்னும் பெயிண்ட்லாம் அடித்து இன்னும் அழகுக்கு அழகு சேர்த்துட்டு இருக்காங்க. அப்படியே இன்னும் கண்ணால் ரசிச்சுக்கிட்டு அப்படியே போனோம்னா தூரத்தில் நம்ம நெல்லிக்கனி மரம் தெரியும். அங்கே தான் விளக்கு போடணும். அந்த நான் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன், எங்கள் சார் எங்களை எடுக்க விடலை. அதனால் எப்படியாவது நான் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ப்ரொசீஜரையாவது உங்ககிட்ட சொல்லிடலாம் அப்படின்ட்டு தான். அந்த நெல்லிக்கரத்தை மரத்தை சுற்றி கொஞ்சம் இடம் இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல நம்ம நிலவாசப்படியில் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் நம்ம வீட்டு முறைப்படி வச்சுட்டு கீழே தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு அது மேலே ஒரு இலைய வச்சு அரிசியை பரப்பி ரெண்டு விளக்கு போட்டுட்டு நெய் விளக்கு தான் போடணும். நெய் விளக்கு போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா நெல்லிக்கனி வாங்கி அதை கூட விளக்கு போடலாம். சுற்றி பூவெல்லாம் வச்சு சாக்லேட்டோ கொஞ்சம் சுண்டலோ கேசரியோ ஏதாவது வீட்டில் இருந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்து அதை சாமிக்கிட்ட வச்சுட்டு கற்பூர ஆரத்தி ஊதுவத்திலாம் காமிச்சிட்டு இந்த மரத்தை மூணு தடவை சுற்றி வந்துட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்த பிரசாதத்தையும் மஞ்சள் குங்குமத்தையும் நிறைய பேருக்கு சுமங்கலிக்கிட்டெல்லாம் கொடுத்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நம்மள்தையும் கொடுத்துடலாம். கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகணும்னு நினச்சிட்டு இந்த மரத்தில் மஞ்சள் கயிறு கட்டுவாங்க. குழந்தை வேணுன்றவங்க துளி கட்டுவாங்க. இதெல்லாம் ந கட்டினா நல்லது நடக்கும். அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கை இந்த சாமி நிறைவேற்றுவாருன்ற நம்பிக்கையில் எல்லாருமே கட்டுறாங்க. அதெல்லாம் கரெக்டாக கட்டிட்டு அப்படியே மெதுவாக திருப்பி ரிட்டர்ன் வர ஆரம்பிச்சிட்டோம். இந்த ரிட்டர்ன் வர ஆரம்பிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி செடியெலாம் அழகாக இருக்குது. இந்த பக்கத்தில் ஒரு குட்டி வழி இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வன்னி மரத்துக்கு போகிற ரூட் இருக்குது. இது வழியாக தோ இந்த வழி தான். இது வழியாக போய் வன்னி மரத்து பிள்ளையாரை கூட நம்ம பார்த்துட்டு திருப்பி இதே வழியில் வந்துடலாம். இல்லை இப்படியே இறங்கி ராஜகோபுரத்துக்கு கூட நம்ம போயிடலாம். ஷார்ட்கட்லாம் இருக்குது. இதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து லஞ்சை முடிச்சுட்டு அறுபத்தி மூணு நாயன்மார் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பற்றின வீடியோஸ் நேற்றே அப்லோட் பண்ணிக்கிறேன், அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நிறையா நாயன்மார் வந்துட்டே இருக்காங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் நிறையா எடுத்திருக்கேன். அப்படியே ஈவினிங் மாட வீதியும் விட்டுறக்கூடாதுடான்னு மாட வீதி போக ஆரம்பிச்சிட்டேன். thiruvannamalai க்கு கிரிவலம் வரவங்க நிறைய பேர் இதை பார்த்துருப்பீங்க. பூதநாராயணன் டெம்பிள். இதை அப்படியே கிராஸ் பண்ணி அப்படியே பூதநாராயணனுக்கு ஒரு கும்பிடு போட்டுட்டு அப்படியே மூவ் ஆன் ஆக ஆரம்பிச்சிட்டோம். கண்டிப்பாக இன்றைக்கி நைட் என்னால் வெள்ளி தேர் வர்றதை உங்களுக்கு அப்டேட் பண்ண முடியுமான்னு தெரியல. இப்போவே அந்த வெள்ளி தேர், நாளைக்கு வரப்போகிற மரத்தேர் எல்லாத்தையும் நான் காமிச்சிடுறேன். ஏதோ அங்கங்கே தெரியறத காமிக்கிறேன். இவரை வச்சுக்கிட்டு நான் வீடியோ எடுக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. ஏதோ கவர் பண்ணியிருக்கேன், ரெண்டு சரியாக ஃபோக்கஸ் பண்ணி எடுக்க முடியல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளைக்கு எப்படியாவது மரத்தேரை முடிஞ்ச வரைக்கும் வீடியோவில் காட்டிடலான்னு பார்க்குறேன். ராஜகோபுரம் சுற்றி இருக்கிற லைட்டிங்ஸ், இன்னைக்கு நைட் வரப்போகிற வெள்ளித்தேர், மரத்தேர் எல்லாம் ரெடியாக இருக்குது. அப்படியே எல்லாம் பார்த்துக்கோங்க. லைட்டிங்ஸோட அழகாக இருக்குது. ராஜகோபுரத்தை தரிசனம் பண்ணிக்கோங்க. அப்படியே அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படியே எல்லாம் பார்த்துட்டு வரும்போது நான் இன்னும் அழகாக பெயிண்டிங்லாம் அடித்து இன்னும் மாட்டுறதுக்கெலாம் ரெடி பண்ணி வச்சுட்ருக்காங்க அந்த குதிரையெல்லாம். அதெல்லாம் பார்க்கவே கிட்டத்துலேருந்து பார்க்கவே பல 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 பலன்னு கண்ணை மின்னுது. அப்படியே அதை முடிச்சுட்டு மெதுவாக நடந்து போக ஆரம்பிச்சாச்சு. அப்படியே போகிற வழியில் ஒரு ஸ்நாக்ஸை சாப்பிட்டுட்டு நைட்டு வீட்டுக்கு போய் சேர்ந்தாச்சு. அவ்வளோதான், இன்னைக்கு இந்த டே முடிஞ்சு.